வணக்கம். அருள்மிகு மேல்மருவத்தூர் Adhiparasakthi பீடத்தினுடைய அம்மாவாக தேர்ந்த அடிகளார் அவருடைய ஆதரவும் அருளும் புதுவை மற்றும் தமிழ் மக்களுடைய பெரிய வரமாக திகழ்ந்தார். அவருடைய அவதார திருநாள் மற்றும் அவருடைய வாழ்க்கை மக்களுடைய வருத்தங்களையும் மக்களுக்கான கஷ்டங்களையும் போக்குவதற்கான ஒரு பெரிய ஆலமரமாக திகழ்ந்து அனைவருக்கும் அருளாசி வழங்கியிருந்தார்கள். இந்த ஆதிபராசக்தியினுடைய பீடம் என்பது இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற கோடிக்கணக்கான மக்களுடைய நம்பிக்கையின் அடையாளமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. பெரிய மாறுதலை கொண்டு வந்த இந்த ஆதிபராசக்தியினுடைய பீடத்தினுடைய புகழும் அம்மாவினுடைய புகழும் அருளும் என்றைக்கும் நிலைநிறுத்திருக்கும். சாதாரண மக்கள், சாமானிய மக்கள் கூட கருவறைக்குள் செல்லக்கூடிய ஒரு பெரிய மாறுதலை, புரட்சியை, ஆன்மீக புரட்சியை ஏற்படுத்திய அடிகளாருடைய திருவடிகளுக்கு எங்களுடைய மனமார்ந்த வணக்கங்களை சொல்கிறேன். நன்றி.